அதாவது வந்து படிவம் கொடுக்குற வேலை படிவம் கொடுக்குற வேலை வந்து வாக்குச்சாவடி அலுவலர் நியமிச்சிருக்காங்க இல்லையா, அவங்கள் கைக்கே அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் படிவங்கள் தான் அவங்க கைக்கு போயிருக்கு. அவங்கக்கிட்ட இருந்து ஒரு நாற்பது சதவீதமான படிவங்கள் தான் வீடுகளுக்கு போயிருக்கு. நூறு சதவீதத்தில் நாற்பது சதவீத படிவங்கள் தான் வீடுகளுக்கே போயிருக்கு. இன்னைக்கு பதினைந்து நாள் ஆயிடுச்சு நீங்கள் சொல்கிற கணக்குப்படி. நான் தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் ஆணையரை பார்த்து கேட்குறேன், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு பாகத்திலாவது, ஒரு பாகத்தில் அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்கும் இல்லையா, ஒரு பாகத்திலாவது நூறு சதவீதமும் படிவம் கொடுத்து விட்டோம் என்று ஒரு பாகத்தை இன்று அறிவிக்க நீங்கள் தயாரா? நூறு சதவீதம் படிவங்கள் கொடுத்த ஒரு பாகம், ஒரு பூத், ஒரு பூத்லேயாவது நூறு சதவீதம் படிவத்தை நாங்கள் கொடுத்து விட்டோம் என்று தலைமை தேர்தல் ஆணையர் இன்றைக்கு அறிவிப்பாரா? வாய்ப்பே கிடையாது. பதினஞ்சு நாள்ல நூறு சதவீதம் படிவமே நீங்க கொடுக்கலையே, அப்புறம் நூறு சதவீத வாக்காளர்கள் எப்படி சேர்த்து முடிக்க முடியும்? இது மிகப்பெரிய திட்டமிட்ட ஒரு குழப்பம். நீங்க வந்து இந்த வேலையை செய்கிற அலுவலர்கள் அவர்களுக்கு போதிய பயிற்சி கொடுக்கல, போதிய அவகாசம் கொடுக்கல, அவர்களது அன்றாட வேலைகளிலிருந்து முழுமையாக அவர்கள் வந்து விடுவிக்கப்படலை. நூறு பணிச்சுமையோடு முன் தயாரிப்பு இல்லாமல் பயிற்சி இல்லாமல் அவர்களை களத்தில் இறக்கியிருக்கீங்க. அப்படி களத்தில் இறக்குற பொழுது இயல்பாகவே அவர்கள் தங்களை முழு ஈடுபாட்டோடு அவர்களால் ஈடுபட முடியாது. ஏன்னா அரசியல் கட்சியினுடைய பாக முகவர்களோ அல்லது மக்களோ கேட்கிற கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாது. ஏன் பதில் சொல்ல முடியாதுன்னா, இன்றைக்கு இருக்கிற வாக்காளர்களில் அறுபது சதவீதமான வாக்காளர்களை நீங்கள் இப்பொழுது நட்டாத்துல கொண்டு போய் நிறுத்துறீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர்கள் இன்றைக்கு இருக்கிற வாக்காளர்களில் நாற்பது சதவீதம் தான். அதற்கு பிறகு அறுபது சதவீத வாக்காளர்கள் இப்பொழுது என்ன, அவர்களை எப்படி சேர்ப்பது என்பதற்கான ஒரு தெளிவான பதில் உங்ககிட்ட இல்லை. இப்போ நீங்க கொடுத்தீங்கன்னா அதை யார் ஃபாலோ பண்ணணும்? நீங்க இப்போ ஒரு சீட்டு கொடுப்பீங்களா? என்ன முறையில சேர்க்க போறீங்க? அல்லது சேர்க்கலைன்னா நீங்க எப்படி சொல்ல போறீங்க? இதை யார் உறுதிப்படுத்துவது? பூத் லெவல் அதிகாரியா, ஜோனல் லெவல் அதிகாரியா, தொகுதி அளவில் அதிகாரியா, மாவட்ட அதிகாரியா? அறுபது சதவீதமான வாக்காளர்களை பற்றிய ஒரு தெளிவற்ற நிலைமை களத்தில் இருக்கு. இந்த கேள்விகளை பூரா எதிர்கொள்றது யாருன்னா அடிமட்டத்தில் இருக்கிற வாக்குச்சாவடி அதிகாரி தான். அவர்களால் எதிர்கொள்ளவே முடியல. எனவே பலர் இன்னைக்கு வந்து இதை எதிர்கொள்ள முடியாத தயக்கத்திலும் பின்வாங்கி நிற்கிறாங்க. எனவே ஒரு ஒட்டுமொத்த குழப்பம் இருக்கு. இயல்பாக அவர்கள் மேல கோபம் வரும். இது தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு செய்திருக்கிற ஒரு வேலை. இந்த குழப்பத்தில் அவர்கள் குளிர்காய்கிறார்கள், அதான் உண்மை. எங்க வெளிப்படையான கேள்வி, தேர்தல் ஆணையரை நியமிக்கிற விஷயத்தில் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை நம்ப மாட்டேன் என்று சொன்ன மோடியும் பாஜகவும், ஆனால் அவர்களால் நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையரை நூத்தி முப்பது கோடி மக்களும் நம்ப வேண்டும் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு அப்பட்டமான நாடகமாக இருக்கிறது. பாஜகவின் திட்டமிட்ட பாசாங்கு இது. இவர்கள் இந்த குழப்பத்தை உருவாக்கி மீன்பிடிக்க நினைக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியல்லாம் வந்து அடிப்படையான வாக்காளர் பட்டியல்னா அதுக்கு பிறகுதான் தொகுதி மறுசீரமைப்பு உருவாக்கப்பட்டது. மதுரை இப்போ மதுரை நாடாளுமன்ற தொகுதியிலே வந்து பழைய திருப்பரங்குன்ற தொகுதி முழுமையாக இருந்தது. இப்போ திருப்பரங்குன்ற தொகுதி மதுரை மேற்கு, மதுரைன்னு புதிய மேற்கு தொகுதி ஒரு தொகுதியவே ஒரு உருவாக்கணும். புதிய புதிதாக மதுரைக்குள்ளே பல தொகுதிகள் உருவாக்கப்பட்டது. அதனால தான் நான் சொல்றேன், அறுபது சதவீதமான வாக்காளர்களை வந்து இவர்கள் வந்து திக்கற்று நிறுத்தி இருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, நான் இன்னைக்கு காலையில கூட மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசுறேன், இந்த அறுபது பர்சன்ட்டுக்கு என்னதாங்க வழிகாட்டுதல்? ஆனால் அவங்க வந்து என்னன்னா வந்து நாங்கள் வந்து பேரண்ட்டோட வீட்டில் இருக்கிறவங்களோட மேட்ச் பண்ணுவோம், அப்படி மேட்ச் பண்ணுற பொழுது பொருந்தாதவங்களுக்கு திருப்பி நாங்கள் நோட்டீஸ் கொடுப்போம், திருப்பி எடுப்போம் என்று ஒரு பெரிய கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எதுவுமே வெளிப்படையாகவோ வேகமாகவோ நடக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. எனவே தான் வந்து ஒரு நேர்மையற்ற முறையிலே இதை வந்து தேர்தல் அதிகாரி, அதாவது நீங்கள் வீட்டு வாசலை விட பெரிதாக வீட்டுக்கு ஓட்டையை போடுறீங்க, ஓட்டையை போட்டுட்டு அதுதான் வாசல்னா அது திருடனுக்கு தான் வாசல், எங்களுக்கு வாசல் இல்லை. எங்களுக்கு வாசல் நேர்மையான வாக்குப்பதிவும் நேர்மையான வாக்காளர் அடிப்படை அடையும். நீங்க வாக்காளர் அடையா அடிப்படையான வாக்கு ஜாபிதாவை, அடிப்படையான வாக்காளர் முகவரி கொண்ட விஷயத்தை நீங்கள் இவ்வளவு குழப்பத்துக்கு உட்படுத்திட்டு நான் இப்ப யார் இதெல்லாம் நிவர்த்தி செய்ய போறா? நீங்க என்னுடைய வீட்டில் என்னுடைய குழந்தைகளுக்கு ரெண்டு குழந்தைகளும் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஓட்டு போட்டவங்க கிடையாது. அப்படி ஓட்டு போடலை அப்படின்ற பொழுது இருக்கிற படிவத்தை தீர்மான நிறைவேற்றுவதில் அதுல ஒருத்தவங்க இன்னைக்கு இங்கே இல்லை, வெளியூர்ல இருக்கிறாங்க. இப்படி நூறு கேள்வி இல்லை, இல்லை சார் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு வாங்குறாங்க அதிகாரிகள். நாங்கள் பார்த்துக்கிறோம்னா நீங்க யாருங்க பார்க்கறதுக்கு? என்னுடைய ஓட்டுங்க அது. என் ஓட்டு எப்படி பதிவாகுது என்பதற்கான தெளிவான விவரணம் இருக்கணும், தெளிவான வழிகாட்டுதல் இருக்கணும். உங்களை நான் எனக்கு நீங்க பதிவு பண்ணி கொடுப்பீங்க, ஒவ்வொருத்தருக்கும் அதே மாதிரி நம்பிக்கை நீங்க கொடுப்பீங்களா? உங்களை நம்ப நீங்க யாரு? இந்த நாட்டினுடைய பிரதமரே நம்ப முடியாது என்பதற்கு அவரே சாட்சி. உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியே நம்ப மாட்டேன்னு அவர் சொல்றாரு. அப்ப எப்படி இருக்கிற பொழுது இவ்வளவு பெரிய குழப்பத்தை இவர்கள் திட்டமிட்டு உருவாக்குறார்கள். பெரிய குழப்பம் ஃபீல்டில் இருக்கு. தினசரி நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். அது மதுரையில் இப்ப நீங்க மாநகராட்சியில முப்பது சதவீதமான படிகள் கூட படிவம் கூட கொடுக்கப்படலைங்க. கிராம பகுதியிலாவது கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு நாற்பது சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்கும். மதுரை மாநகராட்சியில் முப்பது சதவீதம் படிவம் கூட கொடுக்கப்படலை. ஏன்னா இங்கே இயல்பாகவே நகர்ப்புறங்களினுடைய பெருக்கம், இடமாற்றம் அவ்வளவு இருக்கு. அப்ப இயல்பா இன்னொரு பக்கம் பாருங்க, இன்னையிலிருந்து அடுத்த ஐந்து நாள் வந்து பருவமழை தீவிரம், கனமழை வரும்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவ்வளவு பிரச்சனை இருக்கு. எல்லாருமே எஸ்ஐஆர் பணியில இருக்கிறேன்றாங்க. அவங்க அந்த பணியும் நிறைவேற்ற முடியாம இந்த பணியும் நிறைவேற்ற முடியாத ஒரு இக்கட்டில் இந்த நிலைமை உருவாகுது. இன்னொரு பக்கம் இந்த இக்கட்டுக்கு மாநில அரசு காரணம் என்று இயல்பான ஒரு கோபத்தை திருப்பி விடுகிற வேலையையும் பாஜகவின் அரசும் தேர்தல் ஆணையமும் செய்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ நம்முடைய இலக்கு டிசம்பர் நாலு, இன்னும் பதினைந்து நாள் இருக்கிறது. இந்த பதினைந்து நாட்களில் இந்த எஸ்ஐஆர் உடைய திருத்தம் எந்த அளவுக்கு போய் சேரப்போகுது? மக்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் இருப்பாங்களா இல்லை இருக்க மாட்டாங்களா? நிறைய பேர்
அதாங்க வந்து டிசம்பர் நாலுக்குள்ள இவங்க ஏற்கனவே படிவத்தை கொடுத்து படிவத்தை வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கினவங்கள ஒப்பிட்டு இருக்கிற பிரச்சனைகளுக்கு அவங்க வந்து நோட்டீஸ் கொடுத்து அதை ஜனவரி நாலுக்குள்ள பெற்று பிப்ரவரி நாலுல அவங்க வந்து இறுதியாக அறிவிக்க போறாங்க. இப்போ நீங்க டிசம்பர் நாலுனா இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு. பதினஞ்சு நாள்ல நீ ஐம்பது சதவீதமான படிவமே கொடுக்கலையே. அதுக்கு பிறகு நீங்க கட்டுமானத்துக்கு இவ்வளவு பிரச்சனை ஆகிற பொழுது இன்னும் நாள் ஆக ஆக இதனுடைய அழுத்தம் தான் கூடும். மக்கள் குழப்பத்தை வராங்க. வாக்குச்சாவடிக்கு முன்னால் வாக்கற்றவர்கள் பெரும் எண்ணிக்கையில் நின்று போராடுகிற வரை இந்த பிரச்சனை இருக்க போகுது. எனவே இது திட்டமிட்ட ஒரு வேலை. இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர் பீகார் காட்டுகிற அனுபவம் என்ன? பெரிய இடங்களில் இல்லை, சில குறிப்பிட்ட இடங்களில் சில வேலைகளை செய்வதற்கு அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தான் நாம பார்க்கிறோம். எனவே இது ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்குகிற ஒரு முறை, எந்த தயாரிப்பும் இல்லாமல் மக்களை குழப்பத்தில் ஆழ்த்துகிற முறை. இதை நாம் வந்து மிக பொறுப்புணர்வோடு எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதுதான் நான் நினைக்கிறேன்.